நம்ம Lyca Productions. Get ready to enjoy the vibrant energy of Fahadh Faasil as Patrick in Vettaiyan. Brace yourself for an intriguing character அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதிரடியாக பேட்ரிக் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறாரு நம்ம ஃபகத் ஃபாசில் வேட்டையனில். அதில் சூப்பர் ஸ்டாரும் இவருக்குமான அந்த காம்போ எப்படி இருக்க போகுதுங்கிறது இந்த சின்ன ப்ரோமோவை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. ரைட்டு, பயங்கர ஜாலி மூடில் இருப்பார் போலயே ஃபகத் ஃபாசில். வேட்டையன் படம் ஃபுல்லாக சூப்பர் ஸ்டாரும் சேர்ந்து ஒரு ஜாலி பண்ணியிருப்பார் போல பக்காவா அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரோமோவே நமக்கு தெரியுது பார்க்கும்போதே. இன்னொரு பக்கம் நீங்கள் அனிருத் அவர்கள் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தார் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில். அதை நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம். நீங்கள் போய் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம் போன வீடியோவை. இந்த வீடியோவை பார்த்துட்டு போய் பாருங்கள், இதை பாதியில் நிறுத்திட்டு போயிடாமல். அதில் வந்து என்ன அறிவிச்சிருக்காரு அனிருத் அவர்கள்னா, ஒரு பாட்டு, வேட்டையனுடைய செகண்ட் சிங்கிள் ஹண்டர் வண்டார் அப்படிங்கிற அந்த பாடல் செப்டம்பர் 20, அதாவது டே ஆஃப்டர், நாளை மறுநாள் வெளியாகுது அப்படிங்கிறத அனிருத் அவர்கள் ஒரு ப்ரோமோவே கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதுலேயும் லிரிக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. தெருக்குறள் அறிவு அவர்கள் தான் அந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. அதுமாதிரி அந்த பாட்டுக்கான ப்ரோமோவை நீங்கள் போய் பார்க்கலாம் அந்த அனிருத் அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில். அதை தொடர்ந்து இப்போது நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய அந்த கேரக்டர் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்று மாலை நம்ம ராணா டகுபதி அவர்கள் நட்ராஜ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாரு வேட்டையனில் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஃபகத் ஃபாசில் பேட்ரிக் கேரக்டர் பண்ணுறாருங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரித்திகா சிங் அவங்க ரூபா கேரக்டர் வந்து பண்ணுறாங்க. அதுமாதிரி சரண்யாங்க கேரக்டர் வந்து துஷாரா விஜயன் அவர்கள் வந்து பண்ணுறாங்க. மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து தாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு அமிதாப் பச்சன் அவர்களுடைய கேரக்டர் இதெல்லாம் வந்து அறிவிப்பு வந்து இனிமேல் தான் வெளியாகும். அதுக்கு நடுவில் இப்போது அந்த பாடல் ஹண்டர் வண்டர் செகண்ட் சிங்கிளுக்கான அந்த ப்ரோமோவும் வெளியாகிருக்கு. அதனால் இனிமேல் back to back Vettaiyan updates தான். அக்டோபர் 10 சூப்பராக நமக்கு தெளிவாக அழகாக திரைக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. வேட்டையன் திரைப்படத்தை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம், ரசிக்க போகிறோம். அதனால் எல்லோரும் அதுக்கு தயாராகுங்கள். இப்போது இந்த ப்ரோமோ குறித்த உங்களுடைய கருத்து, ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய அந்த ப்ரோமோ, அதில் சூப்பர் ஸ்டாரும் இவரும் பயங்கரமாக லூட்டி அடிச்சிருக்காங்கிறது பார்க்கும்போது தெரியுது. சூப்பர் ஸ்டார் சும்மாவே குசும்பு பிடிச்சவர், ஃபகத் ஃபாசிலை வச்சு செஞ்சிருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்லங்கிறது நல்லா தெரியுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹண்டர் வண்டார் சாங்க்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.